Trichy மாவட்டம் மணச்சநல்லூரில் அருள்மிகு பூமிநாதசுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. கோவிலின் பெயருக்கேற்றாற் போல பூமி நிலம் தொடர்பான சிக்கல்களை தீர்ப்பதற்கான தனிச்சிறப்பான கோயில் என்ற பெருமை பெற்றது. இங்கு கட்டுமான தொழில், ரியல் எஸ்டேட், வீடு வாங்க விற்க, வாஸ்து தோஷம் நீங்க, சொத்து பாக பிரச்சனைகள் தீர என பூமி சம்பந்தமான குறைகள் நீங்க தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். வழக்கமான நாட்களை விட சனி ஞாயிறு உள்ளிட்ட விடுமுறை நாட்களில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும் என்கிறார்கள். பிரச்சனைக்குரிய இடத்திலிருந்து முதலில் 3 பிடி மண்ணை எடுத்து வந்து பூஜை செய்வது, பின்னர் கோவிலில் வைத்து பூஜை செய்யப்பட்ட மண்ணுடன் 5 ரூபாய் காணிக்கை முடிப்பையும் சேர்த்து பிரச்சனைக்குரிய இடத்தில் ஓரிரு நாட்கள் வைத்திருந்து இறுதியாக ஒரு பிடி மண்ணையும் 5 ரூபாய் பண முடிப்பையும் பூமிநாதன் கோயிலில் சேர்த்து விடுவது என்பது பரிகார நடைமுறை. இந்த பரிகாரத்தை மேற்கொள்ள வரும் பக்தர்களிடமிருந்து முதல் முறை வரும் பொழுது 500 ரூபாயும் காணிக்கை முடிப்புடன் பரிகாரத்தை நிறைவு செய்வதற்கு 3500 ரூபாயும் முறைகேடாக லட்சக்கணக்கில் குருக்கள் தரப்பில் வசூலிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இந்த அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கும் இந்த கோயிலில் நீண்ட காலமாக ரமணி குருக்கள் என்பவர் பூஜை செய்து வந்திருக்கிறார். அவர் ஓய்வு பெற்றதை அடுத்து அவரது மகன் மணிகண்டன் என்பவர் தற்போது தற்காலிக ஊழியர் என்ற அடிப்படையில் பூஜை செய்து வருகிறார். கோயிலுக்கு சம்பந்தமே இல்லாத மணிகண்டனின் சகோதரர் கிரி என்பவர் மேற்படி வசூலை முன்னின்று நடத்துகிறார் என்பதுதான் குற்றச்சாட்டு. மணிகண்டனின் சகோதரரான கிரி என்பவர் பெட்டவாய்த்தலை அரசு உதவி பெறும் பள்ளி ஒன்றில் உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். அரசு ஊழியராக இருந்து கொண்டு விடுமுறை நாட்களில் கோவிலில் நுழைந்து பூஜைகள் மேற்கொள்வதும் முறைகேடாக பக்தர்களிடமிருந்து பணம் வசூலித்து வருகிறார் என்கிறார்கள்.
வெற்றி அடைஞ்சு இன்னைக்கு பொங்கல் கொடுக்கறது இங்கே தான். உங்களை மாதிரி வந்தவங்க இன்னைக்கு பொங்கல் தராங்க 7 மணிக்கு வந்து. இது புரிஞ்சுதா? மண்ணை மேலே வச்சு கொடுத்துருவோம். நேராக வீட்டில் கொண்டு சாமி ரூமில் வச்சிடணும். நேராக கொண்டு சாமி ரூமில் வச்சிடணும். நாளைக்கு 12:30 மணிக்கு எடுத்த இடத்துல கொட்டி பண்ணணும். கொட்டிட்டு கற்பூரம் ஏற்றிட்டு 5 ரூபா முடிஞ்சு சாமி ரூம்ல வைக்கணும். மண்ணை கொட்டி பண்ணணும், எடுத்த இடத்துலயே கற்பூரம் ஏற்றணும். அங்கேயே அங்கேயே 5 ரூபா முடியணும். வெறும் துணியில சாமி ரூம்ல வைக்கணும். உங்களுக்கு சேர்த்தாமா? புரிஞ்சுச்சா? நேராக எங்கே கொண்டு வைக்கணும்? எத்தனை மணிக்கு கொட்டணும்?
12:30 மணி.
எந்த மூலையில கொட்டணும்? சனி மூலை, வடகிழக்கு மூலை, ஜல மூலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? சூடம் ஏற்றிட்டு முடிஞ்சு சாமி ரூம்ல வைக்கணும். வெற்றி ஆனதுக்கப்புறம் 7 மணிக்கு 2 மாலையோட 3000 வந்துடணும். பொது விஷயம் எல்லா ஜாமானும் நாங்கள் வாங்கிடுவோம், தப்பாக வாங்கிடுவோம். அந்த 5 ரூபாய் காயின் 2 மாலை 3000 ரூபா கட்டணும். வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு 7 மணிக்கு இருக்கணும் எல்லாருமே.
அரசு சம்பளம் வாங்கி கொண்டு இந்த வேலையை நான் செய்வேனா? 2 இடத்தில் கையெழுத்து போட முடியுமா? என் தம்பிதான் அந்த கோயில்ல குருக்களா இருக்கான். அவனுக்கு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா அவனுக்கு உதவியா நான் போவேன். அதுவும் சனிக்கிழமை ஸ்கூலுக்கு போயிடுவேன், ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் போவேன். மற்றபடி யாரையும் கட்டாயப்படுத்தி எல்லாம் காசு வாங்குவதில்லை. அவங்களா கொடுத்தா வேணாம்னு சொல்ல மாட்டேன். பக்தர்களா விரும்பி தட்டில் போடுவதுதான். இன்னும் சொல்ல போனால் 14 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மண் பூஜையை ஆரம்பிச்சு வச்சது நான் தான். அதுக்கு முன்னாடி கிடையாது. என்னாலதான் கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வருது. பூஜை சாமான்கள் விற்கிற கடை 2,71,000 ரூபாய்க்கு ஏலம் போயிருக்கு. 120 குடும்பங்கள் இந்த கோயிலை நம்பி பிழைக்கிறாங்க. இங்க இருக்க EOவுக்கு 60,000 சம்பளம், என் தம்பிக்கு மாசம் 3,000 என்கிறார். கோவிலின் செயல் அலுவலரை தொடர்பு கொண்டோம். அவரது சார்பில் பேசிய கணக்காளர் குணசேகரன், 2 வருஷத்துக்கு முந்தையும் இதே போல குற்றச்சாட்டு வந்துச்சு. அப்போ இருந்த EO police complaint எல்லாம் கொடுத்தாரு. மணச்சநல்லூர் போலீஸ் ஸ்டேஷன்லையும் கூப்பிட்டு வார்ன் பண்ணி அனுப்புனாங்க. தற்போது மீண்டும் ஆரம்பித்து விட்டார் போல. இந்த கோயிலுக்குன்னு நிரந்தர ஊழியர்கள் இல்ல. விடுமுறை நாட்களில் கிரி வந்து போறதா எங்களுக்கும் தகவல் வந்திருக்கு. EOவின் கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம் என்றார். மேலும் மண் பரிகாரம் செய்வதற்காக மட்டும் வழக்கமான நாட்களில் சராசரியாக 20 பேர் வரையிலும், விடுமுறை நாட்களில் சராசரியாக 100 பேர் வரையிலும் பக்தர்கள் வருகிறார்கள். இது தவிர அர்ச்சனை, அன்றாட தரிசனத்துக்கு எல்லா கோயில்களையும் போல வந்து செல்வார்கள் என்கிறார் அவர். நாம் தகவல் சொன்னதற்கு பிறகுதான் விடுமுறை நாட்களில் கிரி வந்து செல்கிறார் என்ற தகவல் தெரிய வருவதாக கோவில் நிர்வாக தரப்பில் சொல்வது இந்து அறநிலையத்துறையின் அதிகாரிகளுக்கும் பங்கீட்டு பணம் செல்கிறதா என்ற சந்தேகம் எழுகிறது. கூடுதல் தகவல்: இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள பூமிநாத சுவாமி திருக்கோயில் பற்றிய ஸ்தல வரலாற்றை பதிவு செய்துள்ள முன்னணி தினசரியான தினமணி மற்றும் தினமலர் இணையதளங்களில் தொடர்பு முகவரியாக கோவில் நிர்வாக அலுவலரின் தொடர்பு எண்ணுக்கு பதிலாக கிரியின் கைபேசி எண் தான் பதிவாகி இருக்கிறது. பழனி முருகன் கோவில் உட்பட அனைத்து கோவில்களிலும் கட்டண அடாவடி வசூலில் இந்து அறநிலையத்துறை ஈடுபடுகிறது. ஏழைகளை கோவில்களில் நுழையவிடக்கூடாது என அறநிலையத்துறை நினைக்கிறது. கோயிலை வருமானம் சம்பாதிக்கக்கூடிய இடமாக திமுக அரசு மாற்றி வருகிறது. அனைத்து கட்டணங்களையும் ரத்து செய்து அனைத்து பக்தர்களும் இலவசமாக தரிசனம் செய்ய முறைப்படுத்த வேண்டும் என இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்களில் கால பூஜை கட்டளை தொகை உயர்த்தப்பட்டதுக்கு எதிராக காட்டமாக அறிக்கை வெளியிட்டிருந்தார் இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியன். அவர்களின் கவனத்திற்கும் கொண்டு சென்றோம். திருச்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கு தகவல் தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார். பிரச்சனையோடும் பரிதவிப்போடும் கோவில் படியேறும் பக்தனிடம் கட்டாய பணம் வசூலிப்பது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதே நம் எதிர்பார்ப்பு.